பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளாட்சி தேர்தல் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கிரா ஊரக உள்ளாட்சி தேர்தல் ஒரு இருபத்தி ஏழு மாவட்டங்களுக்கு நடத்தப்பட்டது. அதோட பதவி காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து வருடம். ஐந்து வருடம் தற்போது முடியக்கூடிய தருவாயில் இருக்கிறது. ஆகவே மறுபடியும் ஊரக உள்ளாட்சி தேர்தல் திரும்ப நடத்தப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலும் இருக்குது. ஆனால் ஒரு சிக்கலான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஒன்பது மாவட்டங்கள் புதிதாக பிரிக்கப்பட்டது. ராணிப்பேட்டை, தென்காசி இது போன்ற மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டது. இதற்கு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்பட்டது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த தேர்தலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அக்டோபர் ரிசல்ட் வந்தது. ஸோ அதற்குமான கால இடைவெளி அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு வருட பத்து மாத கால இடைவெளி இந்த ரெண்டு கட்டமாக நடத்தப்பட்ட தேர்தலுக்கு இருக்குது. ஆகவே ஒன்று, அந்த ஒன்பது மாவட்டங்களுக்கான அந்த நாட்கள் மூ மூன்று வருடம் தான் கம்ப்ளீட் ஆகிருக்கு. இன்னும் ரெண்டு வருடம் இருக்குது. அந்த ரெண்டு வருடத்தை ரத்து பண்ணிவிட்டு எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரே மாதிரி வந்து தேர்தல் நடத்த போகிறாங்களா, அல்லது அந்த ஒன்பது மாவட்டங்கள் பதவிக்காலம் முடிகிற வரைக்கும் இங்கே ஸ்பெஷல் ஆஃபீஸர் பீரியட் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு டு பத்தொன்பதில் இருந்த காலகட்டம் மாதிரி திரும்ப வரப்போகிறதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கிற இந்த சூழ்நிலையில் தற்போது எல்லோரும் கவனத்தை ஈர்க்கும் விதமாக தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிவிப்பில் ஒரு முக்கியமான தகவல்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படிங்கிறத தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சுற்றறிக்கை யார் வெளியிட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் சென்னை அரும்பாக்கத்துலேருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிட்டிருக்கிறாங்க. பெறுநர் அப்படின்னு யார் சொல்கிறாங்க அப்படின்னா, அனைத்து மாவட்ட தேர்தல் அலுவலர், மாவட்ட ஆட்சித்தலைவர் வளர்ச்சி பிரிவு, சென்னை நீங்களாக அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பியிருக்காங்க. இதில் நம்ம ஒரு கேள்விக்குறி என்ன அப்படின்னா, அந்த ஒன்பது மாவட்டங்கள் தவிர்த்து அப்படின்னு சொல்லாமல் இருபத்தேழு மாவட்டங்களுக்கு மட்டும் இந்த சுற்றறிக்கை வந்து பாஸ் பண்ணியிருந்தால் ஒருவேளை அந்த மாவட்டங்களை நிறுத்திட்டு மறுபடியும் வந்து இந்த இருபத்தேழு மாவட்டங்களுக்கான தேர்தல் நடத்துவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் இந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அனைத்து மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே தான் நம்மளுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். பொருளில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊரக உள்ளாட்சி அமைப்புகள் ஊரக உள்ளாட்சி தேர்தல் வாக்குப்பெட்டிகளை சுத்தம் செய்தல், பழுதுகளை சரி செய்தல், தேர்தல்களுக்கு தயார் நிலை வைத்திருக்கிற அது தொடர்பான அறிவுரைகள் வழங்குவது தொடர்பாகன்னு சொல்லிட்டு பொருளில் சொல்லியிருக்காங்க. பார்வையில் எதை மேற்கோள் காட்டியிருக்காங்கன்னா, கண்காணிப்பு பொறியாளர் வெளியிட்ட அந்த ஒரு கடிதத்தை மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கு எதிர்வரும் சாதாரண தற்செயல் தேர்தல்களை முன்னிட்டு தேர்தல்களுக்கு தேவையான அனைத்து வகையான வாக்குப்பதிவு பொருட்களையும் தயார் நிலையில் வைப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இதில் வாக்குப்பதிவிற்கு பயன்படுத்தப்படும் வாக்குப்பெட்டிகள் தயார் நிலையில் வைக்க வேண்டும். எனவே ஊரக உள்ளாட்சி தேர்தலுக்கு பயந்த பயன்படுத்தப்படும் அனைத்து வகையான வாக்கு பெட்டிகள் தற்போது தரம் மற்றும் நிலையை மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் நேரடியாக வாக்குப்பெட்டிகள் இருப்பு வைக்கப்பட்டுள்ள இடங்களுக்கு சென்று ஆய்வு செய்து அவைகளின் தன்மையினை ஆராய்ந்து, அதாவது வாக்குப்பதிவிற்கு பயன்படுத்தப்படும் வகையில் நல்ல நிலையில் உள்ள உள்ளவை, சிறிதளவு பழுதடைந்தது அதனை சரி செய்வதன் மூலம் வாக்குப்பதிவிற்கு மீண்டும் பயன்படுத்தக்கூடிய நிலையில் உள்ளவை, முழுவதும் பழுதடைந்து பயன்படுத்த இயலாத நிலையில் உள்ளவை என வகை பிரித்து வைத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்குப்பெட்டியில் உள்ள சிறு பழுதினை சரி செய்வதற்கு மட்டும் சுத்தம் செய்து எண்ணெயிடும் பணிக்கு செலவு மதிப்பீடு பார்த்தீங்கன்னா வாக்குப்பெட்டி ஒன்றிற்கு அதிகபட்சமாக இருபத்தி ஓரு ரூபாய் வந்து பார்வையில் காணும் கடிதத்தில் பொதுப்பணித்துறை பரிந்துரைத்துள்ளவாறு அனுமதிக்கப்படுகிறது. ஒரு பெட்டியை வந்து சரி செய்வதற்கு இருபத்தோரு ரூபா ஒதுக்கியிருக்காங்க. மேற்படி தரம் பிரித்து வைக்கப்பட்டிருந்த வாக்குப்பெட்டிகளை கீழ்காணும் அறிவுரைகளின்படி எதிர்வரும் தேர்தல்களுக்கு தயார் நிலையில் வைக்க அறிவுறுத்தப்படுகிறது. பிரிவு ஒன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாக்குப்பெட்டிகளை நன்கு சுத்தம் செய்து முறையாக எண்ணெயிட்டு பயன்பாட்டிற்கு ஏற்றவாறு தயார் நிலையில் வைத்துக்கொள்ள வேண்டும். ரெண்டு, சிறிதளவு பழுதடைந்த அதனை சரி செய்து பயன்படுத்தக்கூடிய நிலையில் உள்ள வாக்குப்பெட்டிகளை உரியவாறு அவற்றை வாக்குப்பதிவிற்கு பயன்படுத்தத்தக்கவாறு பழுது பார்த்திட வேண்டும். மூன்று, பயன்படுத்த இயலாதவை என பிரித்து தனியாக வைக்கப்பட்டுள்ள வாக்குப்பெட்டிகளின் மேல் பகுதி, அதாவது லாக் சிஸ்டம் மற்றும் முத்திரை பகுதி போன்றவை பழுதாகி இருப்பின் கீழ்ப்பகுதி சேதமடைந்த வாக்கு பெட்டிகளிலிருந்து மேல் பகுதி நல்ல நிலையில் உள்ள நல்ல நிலையில் இருப்பின் தேவைப்படின் அதனை மாற்றிக்கொள்ள நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். நான்கு என்ன சொல்கிறாங்கன்னா, வாக்குப்பெட்டியின் மேல்புறம் உட்பகுதியில் சுருளில் பழுதடைந்து இருப்பின் அதனை மாற்றம் செய்ய வேண்டும். அவ்வாறு மாற்றப்பட்டிருப்பின் அதன் அளவும் இயக்கமும் சரியாக உள்ளதா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஐந்து என்ன சொல்கிறாங்கன்னா, துருப்பிடித்த வாக்குப்பெட்டிகளை உப்பு காகிதம் கொண்டு துருக்கல துருக்களை வந்து நீக்கம் செய்து வர்ணம் பூச நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். ஆறு என்ன சொல்கிறாங்கன்னா, வாக்குப்பெட்டிகளில் வர்ணம் பூசின பின்பு அது சரியாக இயங்கும் வரைக்கும் அது உறுதி செய்து கொள்ள வேண்டும். புதிதாக பூசப்பட்ட வர்ணத்தால் அதாவது லாக்கிங் சிஸ்டம் இயக்க முடியாமல் இறுகி இருப்பின் அதற்கான திரவத்தினை, அதாவது தின்னர் பயன்படுத்தி சரி செய்து வைத்திட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலு என்ன சொல்கிறாங்க, மேலும் வாக்குப்பெட்டிகளை பிற துறைகளுக்கு மற்றும் பிற மாவட்டங்களுக்கு மற்றும் பிற மாநிலங்களுக்கு கடன் அடிப்படையில் வாங் வழங்கப்பட்டுள்ள நேர்வில் உடன் அனைத்து வாக்குப்பெட்டிகளையும் மீள பெறப்பட்டு தேர்தலுக்கு தயார் நிலையில் வைத்திட தெரிவிக்கப்படுகிறது. மேற்படி அறிவுரைகளை பின்பற்றி எதிர்வரும் ஊரக உள்ளாட்சி தேர்தலுக்கு வாக்குப்பெட்டிகளை தயார் நிலையில் வைத்திடவும், இதன் தொடர்பான அறிக்கையினை வாணையத்திற்கு அனுப்பி வைக்குமாறும் தெரிவிக்கப்படுகிறது அப்படிங்கிறத இந்த சுற்றறிக்கை வந்து அனுப்பியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒம்பது மாவட்டங்களுக்கும் அந்த வாக்குப்பெட்டிகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஸோ அந்த ஒம்பது மா மாவட்டங்களை மேற்கோள் காட்டி இந்த ஒம்பது மாவட்டங்கள் எடுத்துகிட்டு போன வாக்குப்பெட்டிகளும் கொண்டு வந்து வைக்க வந்து அறிவுரை வழங்கப்படுகிறது சொல்லாமல் ஒட்டுமொத்தமாக அனைத்து மாவட்டங்களுக்குமான ஒரு சுற்றறிக்கையாக இதை பாஸ் பண்ணியிருக்கும் போது கண்டிப்பாக ஊரக உள்ளாட்சி தேர்தல் வெகு விரைவில் நடத்தப்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. அதற்கான சிறப்பு தீர்மானங்களை சட்டசபையில் இயற்றி நம்முடைய தமிழக அரசு உள்ளாட்சி தேர்தலை வெகு விரைவில் நடத்துவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அது எப்படி நடத்த போகிறாங்க அப்படிங்கிற முழு அறிவிப்பு நம்மளுக்கு கிடைச்ச உடனே கண்டிப்பாக அது குறித்த தகவலை நம்மளோட சேனலில் நம்ம ஒளிபரப்பு செய்வோம். அதோடு மட்டுமல்லாமல் உறவுகள் வந்து நீங்கள் உள்ளாட்சி தேர்தலில் போட்டி போட நினைக்கக்கூடிய ஒருவர் தயார் நிலையில் நீங்கள் இருக்கும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ நிச்சயமாக வந்து ஊரக உள்ளாட்சி தேர்தல் வெகு விரைவில் நடத்தப்படும் அப்படிங்கிற ஒரு ஒரு கண்ணோட்டம் நம்மால் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த வாக்குப்பெட்டிகளெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறதுக்கு தேர்தல் ஆணையம் இந்த அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பை நம்ம பார்க்கும்போது உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக நாம் கருதி கொள்ளலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த தகவல் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சுற்றறிக்கை உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.